இன்று விநாயகப் பெருமானுடைய பிறந்த தினம் விநாயக சதுர்த்தி நன்னாள். வாழ்வில் உள்ள தடைகள் அனைத்தும் நீங்க, வெற்றி மேல் வெற்றி கிடைக்க, உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்பட, கடன் தொல்லைகள் நீங்க, அனைத்து கவலைகளும் தீர இன்றைய தினம் நாம் பாராயணம் செய்ய வேண்டிய, கேட்க வேண்டிய கஷ்யப முனிவரால் கூறப்பட்ட விநாயகருடைய கவசத்தை தமிழ்லையும் வடமொழியான சம்ஸ்கிருதத்திலையும் இப்ப நம்ம பாராயணம் செய்ய போறோம். பாராயணம் செய்ய முடிந்தவர்கள் கூடவே சேர்ந்து பாராயணம் செய்யுங்கள். முடியாதவர்கள் கணேச சதுர்த்தி விரத பலனை பெறக்கூடிய விநாயக கவசத்தை ஒரு முறை மனமுருகி கேளுங்கள். வாழ்வில் உள்ள கஷ்டங்கள், கவலைகள், தடைகள் அனைத்தும் நீங்க பெற்று இன்பமான மன நிறைவுடன் வாழ்க்கை வாழலாம் என்பதாக பல ஸ்ருதி. இப்ப முதல்ல கணேச கவசத்தை சம்ஸ்கிருதத்தை தெரிஞ்சுடலாம். அதன் பிறகு பாராயணம் செய்யலாம். ஸ்ரீ கணேச கவசம். கௌரியுவாச்ச யதோதி ச பலோ தைத்யான் பால்யே விநாசயத்யஹோ அக்ரே கிம் கர்ம கர்த்தேதி ந ஜானே முனிசத்தம தைத்யா நானாவிதா துஷ்டா சாது தேவத்ருஹ கலாஹ அதோஸ்ய கண்டே கிஞ்சித் த்வம் ரக்ஷார்த்தம் பத்துமர்ஹசி. முனிருவாச்ச ध्यायेत् சிம்மகதம் விநாயகமமும் திக்பாகுமாத்யே யுகே த்ரேதாயாம் து மயூரவாகனமமும் ஷட்பாஹுகம் சித்திதம் துவாபாரே து கஜானனம் யுகபுஜம் ரக்தாங்கராகம் விபும் துர்யே து த்விபுஜம் சிதாங்கருச்சிரம் சர்வார்த்ததம் சர்வதா. விநாயகः शिखां பாது பரமாத்மா பராத்பரः அதிசுந்தரகாயஸ்து மஸ்தகம் சுமகோத்கடः லலாட்டம் கஷ்யபः பாது भ्रूयुगं तु மகோதரः நயனே பாலச்சந்திரஸ்து கஜாஸ்யத்வோஷ்டபல்லவௌ ஜிஹ்வாம் பாது கணக்ரீடश्चिபுகம் கிரிஜாசுதः வாச்சம் விநாயகः பாது தந்தான் ரக்ஷது துர்முகः ஸ்ரவணௌ பாசபாணிஸ்து நாசிகாம் சிந்திதார்த்ததः கணேசஸ்து முகம் கண்டம் பாது தேவோ கணஞ்சயக ஸ்கந்தௌ பாது கஜஸ்கந்தக ஸ்தனௌ விக்ன விநாசனக ஹிருதயம் கணநாதஸ்து ஏ ரம்போ ஜடரம் மகான் தராதரः பாது பார்ஸ்வௌ பிருஷ்டம் விக்னஹரः சுபஹ லிங்கம் குஹ்யம் சதா பாது வக்ரதுண்டோ மகாபலகா கணக்ரீடோ ஜானுஜங்கே ஊரு மங்களமூர்த்திமான் ஏகதந்தோ மகா புத்திகி பாதௌ குல்பௌ சதாவது क्षिप्रप्रसादनो बागुपाणि आशा प्रपूरकः। अङ्गुलिश्च नखान् पातु पद्महस्तोरिनाशनः। सर्वाङ्गानि मयूरेशो विश्वव्यापी सदावतु। अनुक्तमपि यत्तानं धूमकेतुः सदावतु। आमोदस्त्वग्रतः पातु प्रमोदः पृष्ठतोऽवतु। प्राच्यां रक्षतु बुद्धीश आग्नेयां सिद्धिदायकः। दक्षिणस्यामुमापुत्रो नैऋत्यां तु गणेश्वरः। प्रतीच्यां विघ्नहर्ता व्यात् वायव्यां गजकर्णकः। कौबेर्यां निधिपः पायादीशान्यामीशनन्दनः। दिवाव्यादेकदन्तस्तु रात्रौ सन्ध्यासु विघ्नकृत्। राक्षसासुरभेतालग्रहभूतपिशाचतः। पाशाङ्कुशधरः पातु रजः सत्तस्तमस्मृतीः। ज्ञानं धर्मं च लक्ष्मीं च लज्जां कीर्तिं तथा कुलम्। वपुर्धनं च धान्यं च गृहान् दारान् सुतान् सखीन्। सर्वायुधधरः पौत्रान् मयूरेशोऽवतत् सदा। कपिलोजाविकं पातु गजाश्वान् विकटोऽवतु। भूर्जपत्रे लिखित्वेदं यः कण्ठे धारयेत् सुधीये। न भयं जायते तस्य यक्षरक्षपिशाचतः। त्रिसन्ध्यं जपते यस्तु वज्रसारतनुर्भवेत्। यात्राकाले पठेत्यस्तु निर्विघ्नेन फलं लभेत्। युद्धकाले पठेत्यस्तु विजयं चाप्नुयात् ध्रुवम्। मारणोच्चाटनाकर्षस्तम्भमोगणकर्मणि। सप्तवारं जपेतेतद्दिनानामेकविंशतिः। तत्तत्फलमवाप्नोति साधको नात्र संशयः। एकविंशतिवारं च पठेत्तावद्दिनानि यः। कारागृहगतं सद्यो राज्ञा वन्द्यं च मोचयेत्। राजदर्शनवेलायां पठेतेतत्त्रिवारतः। सराजानं वशं नीत्वा प्रकृतिश्च सभां जयेत्। इदं गणेशकवचं कश्यपेन समीरितम्। मुद्गलाय च तेनाथ माण्डव्याय मगर्षये। मह्यं च प्राग कृपया कवचं सर्वसिद्धितम्। न देयं भक्तिहीनाय देयं श्रद्धावते शुभम्। अनेनास्य कृता रक्षा न बाधास्य भवेत् क्वचित्। राक्षसासुरभेताळ दैत्यदानव सम्भवा।
சாஸ்திரத்தில் கூறியுள்ளது போல் விநாயகப் பெருமானுக்கு நாற்பத்தி இரண்டு உருவங்கள் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அப்படி நாற்பத்தி இரண்டு உருவங்களுடைய திருப்பெயரை கூறி கவசம் கஷ்யப முனிவரால் கூறப்பட்டுள்ளது. இப்ப தமிழ்ல பாராயணம் செய்யலாம். நாற்பத்தி இரண்டு திருநாமத்திற்கும் தமிழ் அர்த்தத்தையும் சேர்த்தே தெரிஞ்சுட்டுலாம். பல பேர் அறியாதது. வளர் சிகையை பராபரமா வயங்கு விநாயகர் காக்க, வாய்ந்த சென்னி அளவுபடா அதிக சௌந்தர தேக மகோர்கடர்தாம் அமர்ந்து காக்க, விளரற நெற்றியை என்றும் விளங்கிய காசியப்பர் காக்க, புருவந்தம்மை தளர்வின் மகோதரர் காக்க, தடவிழிகள் பால சந்திரனார் காக்க, கவின் வளரும் அதரம் கசமுகர் காக்க, காலங்கணக்கிரீடர் காக்க, நவில் சிபுகம் கிரிசை சுதர் காக்க, நனிவாக்கை விநாயகர் தாம் காக்க, அவிர்நகை துன்முகர் காக்க, வளரெழில் செஞ்சவி பாசபாணி காக்க, தவிர்தலுராது இளங்கொடி போல் வளர்மணி நாசிகை சித்திதார்த்தர் காக்க, காமுரு பூமகன் தன்னை குணேசர் நனி காக்க, கலங்கணேசர் காக்க, வாமமுறும் இருதோளும் வயங்கு கந்த பூர்வசர்தாம் மகிழ்ந்து காக்க, ஏமமுரு மணிமுளை விக்கின விநாசர் காக்க, இதயந்தன்னை தோமகலன் கணநாதர் காக்க, அகத்தினை துளங்கு ஏரம்பர் காக்க, பக்கம் இரண்டையும் தராதரர் காக்க, பிருட்டத்தை பாவம் நீக்கும் விக்னகரர் காக்க, விலங்கிலிங்கம் வியாழ பூடனர் தாம் காக்க, தக்க குய்யந்தன்னை வக்ரதுண்டர் காக்க, சகனத்தை அல்லல் உக்க கணபர் காக்க, ஊருவை மங்களமூர்த்தி உவந்து காக்க, தாழ் முழந்தால் மகாபுத்தி காக்க, திருபதம் ஏகதந்தர் காக்க, வாழ்கரம் க்ஷிப்ர பிரசாதனர் காக்க, முன்கையை வணங்குவார் நோய் ஆழ்தரச்சை ஆசா பூரகர் காக்க, விரல் பதும அந்தர் காக்க, கேள் கிளறும் நகங்கள் விநாயகர் காக்க, கிழக்கினிர் புத்தீசர் காக்க, அக்கினியில் சித்தீசர் காக்க, உமா புத்திரர் தென் திசை காக்க, மிக்க நிருதியிர் கணேசுரர் காக்க, விக்கின வர்த்தனர் மேற்கென்னும் திக்கத்தனிதர் காக்க, வாயுவிர் கசகர்ணர் காக்க, திகழ் உதீச்சி தக்க நிதிபர் காக்க, வடகிழக்கில் ஈசநந்தனரே காக்க, ஏகதந்தர் பகல் முழுதும் காக்க, இரவினும் சந்தி இரண்டன் மாட்டும் ஓகையின் விக்னகிருது காக்க, இராக்கதர் பூதம் உரு வேதாளம் மோகினிப்பேய் இவையாதி உயிர் திறத்தால் வருந்துயரம் முடிவிலாத வேகமுறு பிணி பலவும் விலங்கு பாசாங்குசர்தாம் விரைந்து காக்க, அதிஞானம் தவம் தானம் மானம் ஒளி புகழ் குலம் வன் சரீரம் முற்றும் பதிவான தனம் தானியம் கிருதம் மனைவி மைந்தர் பயில் நட்பாதி கதியாவும் கலந்த சர்வாயுதர் காக்க, காமர் பவுத்திரர் முன்னான விதி யாரும் சுற்றமெல்லாம் மயூரேசர் எஞ்ஞான்றும் விரும்பிக் காக்க, வென்றிச் சீவிதம் கபிலர் காக்க, கரியாது எல்லாம் விகடர் காக்க என்று இவ்வாறிதுணை முக்காலமும் ஓதிடினும் பால் இடையூறொன்றும் ஒன்று உரா முனிவர் அவர்கால் அறிமின்கள் யார் ஒருவர் ஓதினாலும் மன்ற ஆங்கவர் தேகம் பிணியற வச்சிர தேகம் ஆகி மின்னும் என்பதாக இந்த தமிழ் கவசம். இந்த கவசத்துல நாற்பத்தி இரண்டு விநாயகப் பெருமானுடைய திரு உருவங்களை பற்றி விவரித்துள்ளது. அந்த நாற்பத்தி இரண்டு திருநாமங்களுடைய தமிழ் அர்த்தத்தை இப்ப தெரிஞ்சுக்கலாம். பல பேர் அறியாதது. விநாயகர் தனக்கு மேல் ஒரு தலைவர் இல்லாதவர். மகோர்கடர் பெருவயிறு படைத்தவர். காசிபர் கஷ்யப முனிவருக்கு மைந்தராக ஒரு கால் அவதாரம் செய்தவர். மகோதரர் பெருவயிற்றோன். பாலச்சந்திரனார் நெற்றியின் உச்சியில் சந்திரனை தரித்தவர். கஜமுகர் யானை முகத்தோன். கணக்கிரீட்டர் அகாராதி க்ஷகாராந்த எழு எழுத்துக்களோடு விளையாடுபவர். கிரிசை சுதர் பார்வதி புத்திரர். துன்முகர் தீயோரால் காண இயலாதவர். பாசபாணி பாசக்கயிற்றை கையில் கொண்டவர். சிந்திதார்த்தர் நினைத்த பொருளை அளிப்பவர். குணேசர் குணங்களுக்கு ஈசன். கணேசர் பக்த கணங்களுக்கு ஈசன். கந்த பூர்வஜர் கந்தனுக்கு முன் பிறந்தவர். விக்கின விநாசர் தடைகளை அகற்றுபவர். கணநாதர் சாரூப கணங்களுக்கு தலைவராக இருப்பவர். இறை வழிபாட்டினால் ஆன்மாக்கள் அடையக்கூடிய நான்கு நிலைகளான சாலோக்கிய பதவி, இறைவரது உலகில் இடம்பெற்று வாழ்தல். சாமீபிய பதவி, இறைவரது அருகில் இடம்பெற்று வாழ்தல். சாரூபிய நிலை, இறைவரை போன்றே உருவம் பெற்று வாழ்தல். சாயுஜ்ய பதவி, இறைவரோடு இரண்டுற கலந்து முக்தி அடைதல். ஏரம்பர் ஹேரம்பர் பராக்கிரமசாலி. தராதரர் பூமியை தாங்கி நிற்பவர். விக்கினகரர் விக்கினஹரர் என்பதாகவும் கூறுவதுண்டு. தடைகளை போக்குபவர். வியாழ பூடனர் பாம்பை ஆபரணமாக கொண்டவர். வக்கிர துண்டர் வளைந்த துதிக்கையை கொண்டவர். கணபர் கணபதி பக்த கணங்களுக்கு தலைவர். மங்களமூர்த்தி மங்கள உருவாய் இருப்பவர். மகாபுத்தி சிறந்த அறிவை உடையவர். ஏகதந்தர் ஒற்றை கொம்பர். க்ஷிப்ரப்பிரசாதனர் உடனே வரத்தை அருள்பவர். ஆசா பூரகர் ஆசைகளை பூர்த்தி செய்பவர். பதும அந்தர் தாமரை மலர் கையினார். புத்தீசர் சித்தி புத்திக்கு ஈசனார். சித்தீசர் சித்திக்கு ஈசனார். உமா புத்திரர் உமையின் மைந்தர். கணேசுரர் யுத்த கணங்களுக்கு ஈஸ்வரர். விக்கினவர்த்தனர் தன்னை மறந்தோர் வாழ்வில் தடைகளை அதிகரிப்பவர். கஜ கண்ணர் யானை காதை உடையவர். தக்க நிதிபர் சிவனின் செல்வர். ஈசநந்தனர் ஈசனின் மைந்தர். விக்கின கிருது தன்னை போற்றாதாரின் செயல்களுக்கு தடைகளை உண்டாக்குபவர். பாசாங்குஷர் பாசத்தையும் அங்குசத்தையும் தரித்தவர். சர்வாயுதர் அனைத்து ஆயுதங்களையும் உடையவர். மயூரேசர் மயிலுக்கு ஈசன் மயிலேறி அருளவரும் இறைவர்.
கபிலர் சிவந்த பழுப்பு நிறம் அல்லது சாம்பல் நிறத்தில் தோன்றுபவர். விகடர் வேடிக்கையாக நின்று அருளுபவர். அச்சம் தரும் தோற்றம் கொள்ளக்கூடியவர். பரந்த திருமேனியை கொண்டவர். பெருமிதமானவர். அழகானவர். மாறுபட்ட தோற்றம் கொண்டவர். எதனாலும் மறைக்கப்படாதவர் என்பதாக நாற்பத்தி இரண்டு திருநாமங்களுடைய தமிழ் அர்த்தம். பல பேர் அறியாத விஷயங்கள் இது. கட்டாயம் இன்றைய தினம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டியது. முடியாதவர்கள் ஒரு முறையாவது மனமுருகி கேட்க வேண்டியது. தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹரசங்கர், மகாபெரிவா போற்றி.